புஷ்பா, அந்த புடவையை என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான். நானு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, பாத்துக்கோ. என்ன பண்ணுவீங்க? ஆ? என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். அவங்க சின்ன மருமக கையால கொடுத்தால அப்பயே வாங்கிக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டு வேணாம் வேணாம் நீங்க இப்ப மட்டும் எது கேக்குறீங்க? எத்தனை வாட்டி சொல்றது? ஆ? என் பொண்ணுக்கு கொடுக்கணுன்ட்டு. ஏன் உங்க பொண்ணுக்கு பேர புடவையே இல்லையா? இந்த புடவை தான் கட்டாளா அவ? எனக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்காங்க அவங்க. அப்புறம் இவ்வளவு கோவப்படுற? உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப சின்ன மவனே மருமகளே வேணாம்னு சொல்லியாச்சு. அப்புறம் இந்த புடவைக்கு மட்டும் எதுக்கு அடிச்சுக்கிறீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு? வயசாகிட்டே போனாலும் எப்படி நடந்துக்கணும் தெரிய மாட்டேங்குது. உங்க இருக்கும் போது ஒரு பேச்சு, இல்லாத போது ஒரு பேச்சு பேசினா அப்பயே தெளிவா சொல்லிட வேண்டியதானே, கூட நான் வச்சுக்கிறேன்ட்டு. வேணான்ட்டு என்கிட்ட வாங்குவாங்களாம், வாங்கி உங்க மவளுக்கு கொடுப்பாங்களாம். இந்த புடவை உங்க கையில கொடுக்கறதுக்கு நான் என்ன சொரக்கா பறிச்சிட்டு இருக்கணுமா? பேசாம போயிருங்க. ஆமா, டென்ஷனை கலப்பாதீங்க. தான் மான வெக்கம் சூடு சொன்ன இல்ல, நீ தானே அவளை வேணான்னு. தங்கச்சியை சுதா கண்டாலே உனக்கு ஆகாது. இப்ப புடவை கொடுத்தோன்னே ஈனி இழிச்சிட்டு வாங்கி அப்படியே பீரல் அடிக்கலாம்னு நினைக்கிறியா? ஆமா, அப்படிதான் வச்சுக்கோங்க. இருந்து பேச பேசதான் மாமியா டென்ஷன் படுத்துது. இங்க இருக்கவே கூடாது. இங்கேயே இருக்க அதான் உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே. நான் ஏன் கிளம்புனேன் ஆத்தா வீட்டுக்கு? இது என் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன். நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க வேணா கிளம்புங்க உங்க பொட்டி படி எடுத்துட்டு. நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போனோம்? என் மூத்தவன் மாணிக்கம் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன். ஏன் நானும் என் வீட்டுக்காரர் வாழ்நாள் ஃபுல்லா இங்கே தான் இருப்போம். அதை நீயே கேட்கணும்? இங்க இருந்து போ போன்னு விரட்டுற, நான் மாமியாரா நீ மாமியாரா? ஆ? சொல்லுடி. எப்படி பேசணும் எப்படி நடந்து கூட தெரிய மாட்டேங்குது. அவ பாட்டுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு இருக்க. நீ பேசுறதான் கேட்டு நான் அமைதியா போவேன் நினைக்கிறியா? இந்த மாதிரி லட்சுமி நினைச்சுக்காத. இப்ப லட்சுமி புது டெக்னாலஜி ஆயிட்டேன். புது டெக்னாலஜியா? புது டெக்னாலஜி. ஆனா பார்த்தாலே தெரியுது பழைய டெக்னாலஜி லட்சுமின்ட்டு. எடி கேடு கட்டவளே, என் பேரை சொல்லி வேற கூப்பிடுற? எம்புட்டு தைரியம் உனக்கு? எம்மாடி ஆத்தாடி, நான் பெத்த பிள்ளைங்க கூட அம்மா அம்மான்னு பாசமா கூப்பிடுங்க தவிர பேரை சொல்லி கூப்பிட்டதில்ல. வீட்டுக்கு வந்தவ நீ என் பேரை சொல்லி கூப்பிடுறியா? எம்புட்டு தைரியம் உனக்கு? ஆ? ஆமா, தைரியம் வேணுமாக்கு தைரியம். உங்க புள்ள கூப்பிடலனா நானும் எப்படி அப்படியே இருக்கணுமா? பண்றது எல்லாமே கோவமா தான் வருது. இல்ல பேர் சொல்லி கூப்பிடாம மாமியாரே அத்தை நான் கூப்பிடுவாங்க ஓவிங்களா? பண்றதெல்லாம் அலப்பறம் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வயசாயிடுச்சுன்னு கொஞ்சம் கூட இது கிடையாது. என்னமோ எப்படி வேணா நடந்துக்க வேண்டியது. ஆ? பண்றதெல்லாம் கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களா? ஆ? உங்க சின்ன மருமக சுதா மாதிரி நினைச்சீங்களா? நான் தான் வாயை மூடிட்டு இருக்க மாட்டேன். எது வந்தாலும் பட்டுன்னு ஒன்று சட்டுன்னு கேட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஆ சரிங்களா? அதை விட்டு இப்படி வாய் வழக்காடிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான். நான் எப்படி இருப்பேன்னு தெரியல. ஆ, காட்டேரி பிடிச்ச புஷ்பா மாதிரி இருப்பியே. ஆமா, நான் காட்டேரினா நீங்க காலை மாடாக்கும். ஆளை மூஞ்சி சைஸையும் பாரு. உங்க முன்னாடி வேணான்னு பீராப்பா சொல்லிட்டு இப்ப என்கிட்ட புடவை வாங்கி மவளுக்கு கொடுக்குறாங்களாம். ஏன் ஏன் நாங்களா கட்டக்கூடாதா? மாவை தான் வித விதமா புடவையெல்லாம் கட்டுமோ? நாங்களா இது மாதிரி புடவையெல்லாம் கட்டவே மாட்டோமா? இப்ப பார்த்தாலும் மவளை காப்பாத்துறேன், மவளுக்கு அது வேணும் இது வேணும்ட்டு சேர்க்கிற நிலைமையில இதோட விட்டுருங்க. சீ காலத்துல மாவை வந்து பார்க்காது, நாங்க தான் உங்களை பார்க்கணும். மருமகளா வந்தவங்க நாங்க தான் பார்க்கணும். மாவா மாவான்னு சொல்லிட்டு அவளுக்கு போய் பவனை கொடுக்குறேன் சேலை கொடுக்குறேன்னு நின்றுட்டீங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். என்ன புரியுதா நான் சொல்றது? நீ என்னடி சொல்றது? என்கிட்ட உள்ள எல்லாத்தையும் என் மவளுக்கு கொடுப்பேன். அது கேட்கறது நீ யாருடி? நீ ஏன் உழைச்சி பவுன் வாங்கின? இல்ல இந்த வீடு மாட மாளிகை இல்ல நீ சம்பாதிச்சு வாங்குறதா? எல்லாம் என் மாமன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கினது. ஆமா, உங்க மாமன் சம்பாதிச்சு வாங்கினதுதான். நாங்களும் அங்க போயிட்டோம். வீட்டுல இருந்து எல்லாருக்கும் பாடுபடலையா செய்யலையா? யாருக்கு எதுவும் செய்யாம விட்டுட்டான்? பெரிய பேச்சுது. ஆளை பாரு. இருந்தாதான் டென்ஷனு. நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம ரூமுக்கு போயிடணும். ம்.
பேசுது பேச்சு. மாவளுக்கு கொடுக்குதான் மாவளுக்கு ரெண்டு புடவைய இந்தாயா உங்க அண்ணன் கொடுத்தான் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்கும். உங்க முன்னாடி வேணாம்பிங்களா, இப்ப என் முன்னாடி புடவைய கொடும்பீங்க. அடுத்து உங்க மவளுக்கு கொடுக்கணும். கேட்டவனையே காதுல பூ வச்சு சுத்துறமா நானே. இந்த காலத்து கிழவிங்களாம் என்ன விவரமா இருக்குங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அங்கதான் உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும். மாமியார்னு பார்க்காம எப்படி பேசிட்டு போறா? நான் பெத்து வச்சுக்கிறது ஒரு பொம்பளை பிள்ளை, என் பிள்ளைக்கு கொடுக்கறது இவளுக்கு என்ன வந்துச்சு? இவன் புருஷன் எடுத்து கொடுத்த மாதிரி இவ அப்படியே சிலிப்பிட்டு வாங்கிட்டு போறா. சொல்லுவாங்களாம் ஊருக்குள்ளார, சேலை நான் பீரோல நிறைய வச்சிருக்கேன், இருந்தாலும் எத்தனை சேலை வந்தாலும் நான் பேயா அலைவேன்னு. அது மாதிரி தான் இப்படி பேயா அலைஞ்சிட்டா. மாமியார் கிட்ட எப்படி பேச கூட தெரிய மாட்டேங்குது. பேசுறா பாரு. இந்த தாத்தா மனுஷன் என்ன பண்றாரு வெளியே இம்புட்டு நேரம் ஆளையே காணா. ரூமுக்குள்ளார இம்புட்டு கட்டு கத்துறாளே மருமகாரி. என்னடா சத்தன் ரூமுக்குள்ளார வந்து பாக்குறாரா? இந்த போறேன் இந்த போறேன் போறேன். இந்த தாத்தா எங்க போயிட்டாரு? ஆளை காணா. இதோ உட்காந்தாரு, எங்க போயிட்டாரு தாத்தா? ஓ தாத்தா எங்க போயிட்டீங்க? ஐயோ என்ன ஆளை காணா? இந்த மனுஷன் சொல்லாம கொள்ளாம எங்க போயிட்டாரு? சிச்சோ ஆளை காணாமே. வெளியே பாப்போம். சேர் போட்டு உட்காந்துட்டு ரோட்டை பார்த்துட்டே இருப்பாரு, போறவங்களும் வரவங்களையும் போய் பாப்போம். புடவைய கூட நானே வச்சுக்கிட்டேன்னு சொன்னா கூட கொடுத்துருப்பேன். அது அவளுக்கு கொடுக்குறேன்னு சொல்றப்ப எனக்கு கெட்ட கோவம் வருது. நம்மள என்ன இதுவாக்கம், அவளை அப்படியே பாசாங்க பக்கதாக்கம். கடைசி காலத்துல பாரு படுத்துச்சுன்னா மூத்திரப்பினா யார் அல்றது? நாங்க தானே. அவளை வந்து பார்க்க போற? அவளுக்குலாம் எதுவும் கிடையாது. அப்படியே கொடுத்தாங்க தெரிஞ்சிச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன்ல. அப்படியே மாமியார் புடவை வேணும்னு சொல்லியிருந்தா கூட 800 புடவை தள்ளிட்டு 2000 ரூபா புடவை நான் வச்சுக்குவேன். இல்ல எதுவுமே கொடுக்கக்கூடாது, ரெண்டுமே எனக்கு தான். இப்பயே போய் பீரோல வச்சு பூட்டி வச்சிடறேன். நைட்டு வருவாள் அந்த மனுஷன், கேட்கறேன், உங்க அம்மா இப்படிலாம் பேசுது என்னைய என் அம்மா வீட்டுக்கு போக சொல்லுது உங்க அம்மா. நான் இருக்கணும் அந்த வீட்டுல, இல்ல உங்க அம்மா இருக்கணுமா நான் கேட்டுறேன். இன்னைக்கு ஒரு முடிவு பண்றேன். ஆஹா, என்ன வெளியே ஆளக்கணும் தாத்தாவ? தாத்தா ஏங்க எங்க தான் போயிட்டாரு? தனியா தவைக்க விட்டு இவர் எங்க போயிட்டாரு? வெளியே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவீங்களே, இப்ப எங்க போயிட்டீங்க தாத்தா? நீங்க எங்க இருக்கீங்க? வெளியே யாரோ பாத்துட்டு இருக்கு. ஏன் என்ன ஆச்சு இருக்கு? தாத்தா எங்க போயிட்டீங்க? அது மாமனார ஆளை காணாமா? ராட்சசி புஷ்பா வீட்டை விட்டு கிளம்புன்னு சொன்னால அவ பேசுறத பேச்சு கேட்டு கிளம்பிட்டீங்களா? என்னது நான் ரோட்ல வந்து கத்திட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட பேச எனக்கு எந்த தெம்பும் இல்ல, நான் உள்ளார போறேன். நவரு. ம் போங்க போங்க.
அம்மா என்னை எடுத்து தெரிஞ்சு பேசுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே நம்ம பண்ணவே இல்லையா, செய்யலையா?
அம்மா பத்தி தான் தெரியுமே ஏன் இம்புட்டு கோவமா பேசுறாங்கன்ட்டு. ஏன்னா ஏன் அவளால தான் அவங்க பேசுறாங்க.
ஏன் அவங்க ஏத்துக்க மனசு வர மாட்டேங்குது?
நீங்க உங்க அம்மாட்ட தான் கேட்கணும்.
போன தடவை நீ பாப்பா கூட்டிட்டு போனப்ப இப்படிதான் நடந்துக்கிட்டாங்களா?
ஆமாங்க, இப்படிதான் பேசுனாங்க. என் பாப்பாவையும் கண்டபடி திட்டினாங்க. அதுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நானும் சுவாதி பாப்பாவும் எல்லாம் மறைச்சிட்டோம்.
பையன் சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளவு தூரம் என் விஷயத்த மறைச்சு என்கிட்ட. அம்மா அவ்வளவு தூரம் மனசுல வச்சிருக்காங்க, ஏன் மறக்காம இருக்காங்க?
அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? நம்ம வீட்டுக்கு வந்த புள்ள நமக்குன்னு ஆயிருச்சு. இப்ப அதுக்குன்னு நல்ல விசேஷம் நடக்க போகுது. அது பேச போனா உங்க அம்மா இப்படியே நடந்துக்கணும்.
எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. கொண்டு போன சேலை வேஷ்டி எதுவும் வேணாட்டாங்க.
அம்மா போங்க, உங்க அம்மா வேணாம்னு சொன்னா எனக்கு ஒன்றும் இல்லை. உங்க அம்மா பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. ஒரு தடவை இப்படிதான் பேசுறாங்க, அடுத்த வாட்டி ஏதாவது பேசட்டும், என் பொண்ணை பத்தி ஏதாவது பேசட்டும், நானும் சும்மா இருக்க மாட்டேன். என் பொண்ணை பத்தி ஏதாவது பேசட்டும், அதுக்கப்புறம் நானும் சும்மா இருக்க மாட்டேன். நானும் ஏதாவது கோவப்பட்டு பேசுறேன், அதுக்கப்புறம் நீங்க எதுவும் கேட்கக்கூடாதாமா? ஏண்டி எங்க அம்மா இப்படி பேசுனா அப்படி பேசுன்னு கேட்டீங்க, அப்புறம் அவ்வளவுதான்.
சரி விடு.
ஆமா போங்க, என்னத்தை விடு விடுனா ஒவ்வொரு தடவை இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம அத்தையாச்சே, நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும்னு நானும் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உங்க அம்மா தான் மாற மாட்டேங்கிறாங்க. மாறாம இருந்தாலும் நம்மளை பிடிச்சி ஏசுறாங்க பேசுறாங்க. நம்மளும் என்ன பண்றது? ஃபுல்லா பேசினா ஓரளவுக்கு மேல மனசு தாங்காது. ஆமா.
சரி விடு சுதா, கவலைப்படாத விடு.
பாப்பா ரொம்ப வருத்தப்பட்டா. இப்ப இவ்வளவு தூரம் என்னை வளர்த்தாங்களே, இப்ப ஏன் வேணான்னு ஒதுக்குறாங்க? அவங்க என்னை வெறுத்து ஒதுக்குனாலும் நான் அவங்க மேல பாசமா தானே இருக்கேன், இதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேக்குறாவ. என்னத்த சொல்றதுங்க?
சரி விடு சுதா.
அப்படியே விடு விடுன்னு சொன்னா எல்லாம் சரியாயிருமா? ஒரு தீர்வு கட்டணும். நம்ம புள்ள கல்யாணம் வருது, அதுக்கு உங்க அம்மா வருவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளார முடிஞ்சு போச்சு. கல்யாண மண்டபத்திலே வந்து ஏதாவது பேசினாங்க ஏசினாங்கன்னா என்ன ஆகுறது? நம்ம பாப்பாக்கு தான் தர்ம சங்கடம் அவமானம் எல்லாமே.
ஆமா ஆமா கண்டிப்பா.
என்ன சொன்னாலும் உங்க அம்மா மாறவும் மாட்டாங்க, உங்களை மாத்திக்கவும் மாட்டாங்க. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. நீங்க தான் உங்க அம்மாக்கு எல்லாமே எடுத்து சொல்லணும், சொல்லி புரிய வைக்கணும். என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதை தான் நானும் நினைக்கிறேன். நம்மள அப்படிதான் நினைக்கிறா. குடும்பத்திலே ஒருத்தி தான் அவளும். அதை விட்டுட்டு இன்னமும் அவளை குத்தி காமிச்சு பேசினா என் மனசு தாங்காதுங்க, என் மனசு தாங்காதுங்க கண்டிப்பா. ஏற்கனவே என் பொண்ணு இதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறா. வேணாங்க வேண்டாம். உங்க அம்மா என் பொண்ணுகிட்ட பேசவும் வேணாம். அவங்க என்ன பேசுறது? அவங்க பேசவும் மாட்டாங்க. என் பொண்ணையும் அவங்க கிட்ட பேச விட மாட்டேன். அதுவே நம்ம பாப்பா ஃபங்க்ஷன் டைம்ல ஏதாவது பேசட்டும் உங்க அம்மா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கு நான் எப்படி மாறுவேன்னு அவங்களுக்கு அப்பதான் தெரியும்.
அப்பா கதிரு. அப்பா
வாங்க மாமா.
ஆ சாரிம்மா, உன் மாமியார் பேசினதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏன் மாமா இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நான் அப்பெல்லாம் எதுவும் நினைக்கல.
மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். ஓகே அம்புட்டு கோவம் வந்துச்சு. சரி கோவப்படக்கூடாது, அவளை ஏதாவது தப்புன்னு கோவப்பட்டு அவளை அடிச்சிருவோம். அதனால தான் நானும் அமைதியா இருந்தேன். பரவாயில்ல விடுங்கப்பா. இல்லப்பா எனக்கு மனசே கேட்கல. 20-22 வருஷமா அப்படியே பாத்துக்கிட்டீங்க அவளை. ஆனா அவளே அதை மறந்துட்டு உங்களை இப்படி எடுத்தறிஞ்சு பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. வீட்டை விட்டு வெளியே துரத்துவானோ. நம்ம அம்மா தானே.
என்னங்க அம்மா?
இல்லப்பா நீயும் அமைதியா வந்திருக்க கூடாது.
அப்படி சொல்லுங்க மாமா.
நீ ஏதாவது பேசியிருக்கணும். அவ தான் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசினானா. நீ ஏன்பா அமைதியா வந்த? அம்மா பேசியிருக்காங்க, அவங்க முன்னாடி நம்மளையும் பேசி பிரச்சனையை பெருசுப்படுத்தணும், அதுக்காக தான் அமைதியா வந்துட்டேன்.
வீட்டுல அமைதியா இருக்க கூடாது, நம்மளும் ஏத்து கேட்கணும்.
ஆமாப்பா. என்னப்பா நீங்களே இப்படி சொல்றீங்க? சுவாதி பேத்தியை பத்தி உங்க அம்மா இப்படி சொல்லவும் என்ன உண்மையை தெரிஞ்சு அவளுக்கு இன்னும் மறக்க முடியல. நம்ம என்னப்பா பண்ண முடியும்? நம்ம வீட்டுக்கு வந்த புள்ள நம்ம புள்ள தானே ஆயிரும்.
உங்களா தானே மாமா விரும்பி பாப்பா தத்தெடுத்துக்கிட்டோம்.
ஆமாமா,
நீங்க கூட உங்க மனசை மாத்திட்டீங்க. ஆனா
அவளால இன்னும் மாத்திக்க முடியலமா, அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையும்.
இதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? அப்பாக்கு விசேஷம் வரப்போகுது, சரி தேதி குடிக்கலான்னு நாங்களும் சந்தோஷமா தானே வந்தோம். அவள்கிட்டையும் அத்தைட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த தேதியில நாள் வைக்கலாம், அப்படியே தீபாவளி துணியை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தோம். ஆனா இன்னைக்கு மட்டும் இல்ல மாமா, போன தடவை வந்தப்ப இப்படிதான் நடந்துச்சு.
ஆ தெரியுமா.
ஒரு தடவை என்ன என் பொண்ணைய பத்தி பேசியிருந்தாங்கன்னா எனக்கு கோவம் வரும்ல மாமா.
ஆமாம்மா கண்டிப்பா.
அதுக்குதான் மாமா சொல்றேன், இனிமே அத்தை என் பொண்ணைய சந்திக்கவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம். இனிமே எங்க பார்த்தாலும் அவளை காயப்படுத்துவாங்க, பேசுவாங்க. அவ காதா இதெல்லாம் வாங்கிக்கணும். அதுல வாங்கிட்டு அவளும் அமைதியா தான் போவா. ஆனா அவ மனசுல அம்புட்டு காயம் இருக்குல்ல, பேசின காயம்ல எங்கிட்டு மாமா போயிடும்?
என்ன சுவாதி பாப்பா மனசுல அந்த காயம் ஆறாத வடுவாதான் இருக்கு.
ஒவ்வொரு தடவையும் அவ வெளியே சொல்லிக்க மாட்டேங்கிறா, அவ மனசுல நிறைய இருக்கு. அதுக்கேத்த மாதிரிதான் மாமியார் நடந்துக்கிறாங்க.
நல்லா புரியுதுமா. மே சுவாதி பாப்பா நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்குன்னு எதுக்குமே லட்சுமி வரமாட்டா.
என்னப்பா சொல்றீங்க? எந்த கோவத்தோடையும் சொல்லல, மனசார தான் சொல்றேன். லட்சுமி, சுவாதி பாப்பா ஃபங்க்ஷனுக்கு எதுக்கும் வர வேண்டாம். உங்க அம்மா ஜோதி மட்டும் தான் பேட்டின்னு இன்னமும் சொல்லிட்டு இருக்கா. ஆமா ஆமா, அதுக்கேத்த மாதிரி தான் அவளும் நடந்துக்கிறா. அதனால சுவாதி பாப்பா ஃபங்க்ஷனுக்கு
என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டீங்க?
நல்லதுக்காகவும் பாப்பாவோட மன அமைதிக்காகவும் தான் சொல்றேன். நீங்க எது சொல்றீங்களோ அதுவே பண்ணிக்கலாம். ஆ சரிப்பா. நினைச்சு நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. பாப்பா கிட்டே எதுவும் சொல்ல வேணாம், இதோட விட்டுருங்க.
ஆ சரி மாமா.
அம்மாவா தானா மாறி வரட்டும். அவ எங்க மாற போறா? என்னால மாற மாட்டா. சரி விடுப்பா.
இதோ உட்காருங்க மாமா, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
எதுலப்பா வந்தீங்க? ஆட்டோல தான்ப்பா வந்தேன். அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களா? இல்லப்பா சொல்லல, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ஏன்ப்பா இப்படி வந்துட்டீங்க? சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, அப்புறம் அம்மா தேடுவாங்கல்ல. தேடுனா தேடட்டும் விடு, பாத்துக்கலாம்ப்பா.
உட்காருங்க மாமா, மொத இந்த காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஏண்டா கதிரு, என்னோட கடைசி காலத்துல எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா இருந்து போகணும்னு நினைக்கிறேன். ஆனா அப்பா அப்பெல்லாம் எதுவும் இல்லப்பா. ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்கப்பா. ஆமா போடா, நடக்கிற விஷயத்த பார்க்கும்போது நான் சீக்கிரம் போயிருவேணும்னு தோணுது எனக்கு. அப்பா இப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, நீங்க தான் எங்களுக்கு பெரிய தூண் மாதிரியே. அப்பெல்லாம் நடக்காதுப்பா, நீங்க 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. பாப்போம் பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒரு பக்கம் உங்க அம்மா சொல்ல வரதை புரிஞ்சுக்காம அவ பாட்டுக்கு தெரியுதா, இன்னொரு பக்கம் உங்க அண்ணன் பொண்டாட்டி. என்ன சொல்றது எல்லாம். அப்பா இப்பெல்லாம் ஏன்பா பேசுறீங்க? பேசாம நம்ம வீட்டுக்கே வந்துருங்கப்பா. ஐயா ஆஹா, இங்க வந்தாலும் பெரிய சண்டை தான் வரும். ஆதி பாப்பாவையும் பிடிக்காம போயிடுச்சு அவளுக்கு. இங்க எல்லாம் வந்தா செட் ஆகாதுப்பா. நான் இப்ப இருக்க மாதிரியே மாணிக்க வீட்டுல இருந்துக்கிறேன்ப்பா. இன்னும் கொஞ்ச காலம் தான், எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டிட வேண்டியதுதான். திரும்ப திரும்ப அப்படிலாம் பேசாதீங்கப்பா. ஆமா போட, என்ன சொல்றது, மனுஷங்க வயசான காலத்துல யாருக்கும் தொந்தரவா இருக்கக்கூடாது, நிம்மதியா போயிடணும். ஏன்பா திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்கீங்க?
மாமா
பா சுதா வர கண்ணை தொடங்கப்பா. ஆ நான் நல்லா இருக்கும் போதே யார் யாருக்கு என்னன்னு சீக்கிரமா பிரிச்சு கொடுத்துடணும். அப்படிலாம் இல்லப்பா இல்லப்பா, சீக்கிரமா நானே பிரிச்சு கொடுத்துடணும். பிரிச்சு கொடுத்துட்டேன்னா நான் பாட்டு நிம்மதியா போயிருவேல. எனக்கு என்னப்பா இருக்கு எல்லாருக்கும்.
மாமா காப்பி குடிங்க. எங்க இந்தாங்க மாமாட்ட காப்பியே கொடுங்க.
ம் குடு.
எங்க என்னாச்சுங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மொதல் உட்காந்து காப்பியை குடிங்கப்பா. ஆ சரிப்பா.
ஏங்க காப்பி போட்டுட்டு இருந்தேன், உங்க செல்லு ரிங் ஆயிட்டே இருந்துச்சு.
ஆ என்ன?
போய் யாரும் ஏதோ ஒரு எட்டு பாருங்க போங்க.
நான் பாக்குறேன்.
ஏமாமா இதை யோசிச்சுட்டே உட்காந்துருக்கீங்க? காப்பியை குடிங்க.
ஆ சரிம்மா.
மாமா இதே மனசுல போட்டு நினைச்சிட்டு இருக்காதீங்க.
நான் எதுவும் நினைக்கல, ஏதோ நடக்கிறது நடந்துட்டு போகுது.
ஆமா மாமா, அப்படிதான் நானும் இருக்கேன். நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க மாமா.
ஆ சரிம்மா.
அத்தை இப்பெல்லாம் பேசி விடுங்க, எனக்கு கவலையா தான் இருக்கு. ஏன் சித்த கோவமா தான் வருது. சரி என்ன பண்றது, நம்ம அத்தையாச்சின்னு நானும் விட்டு கொடுத்து வந்துட்டேன்.
சரிம்மா.
ஏன் காப்பியை குடிங்க, எதுவும் நான் பேசல. என் மனசுல உள்ள கோவத்தை இப்படி வெளிக்காட்டுறேன். என்ன மாமா பண்ணுவீங்க?
ஆ
குடிங்க தான் வந்துடுறேன். யாருங்க ஃபோன் பண்ணா?
அண்ணே மாணிக்கம் தான் ஃபோன் பண்ணியிருக்கு. அப்பா இங்கே வீட்டுக்கு வந்திருக்காடா அப்படின்னு கேட்டுச்சு. அம்மா இங்கே தானே இருக்கு அப்படின்னு.
அச்சோ மாமா யார்கிட்டயே சொல்லாம வந்ததுனால இருப்பாருன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
நான் காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறேம்மா.
நீங்க போய் மாமா வீட்டுல விட்டு வந்துருங்க.
வேண்டாம்மா, நானே போய்க்கிறேன்.
ஐயோ வேண்டாம் மாமா, நீங்க எப்படி போவீங்க தனியா? வர கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து விட சொல்றேன்.
இனிமே நீங்கள் ரெண்டு பேர் வந்து தான் திட்டு வாங்குனீங்க அவகிட்ட. திருப்பி வந்து ஏன் நீங்கள் மனசங்கடத்தை உருவாக்கிக்கிறீங்க? வேண்டாம் பரவாயில்ல, நானே ஆட்டோவில் போய்க்கிறேன்.
அப்பா மாமாக்கு ஆட்டோவாவது புடிச்சு கொடுங்க, ஆட்டோவாவது புடிச்சு கொடுங்க.
ஆ சரி.